அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். ஸ்டார் ஆனந்த் பரிகார சேனல் அன்பர்களே, நண்பர்களே, இன்றிலிருந்து நான் தொடர்ந்து எங்கிட்ட தனி நபர் ஆலோசனைக்கு வரவங்களோட பிரச்சனைகள் என்ன, அந்த பிரச்சனைகளுக்கு நான் என்ன தீர்வுகள் கொடுத்தேன், அவங்களுக்கு எப்படி ரிசல்ட் கிடைச்சது அப்படிங்கிற கேஸ் ஸ்டடியை உங்களுக்கு தரேன். ஸோ இதை பார்க்கறதுனால இதே பிரச்சனை உங்களுக்கு இருந்தால் இந்த பரிகாரத்தை செய்யுங்க, அல்லது என்னை வந்து சந்தியுங்க. ஒரு இஸ்லாம் சகோதரி என்னை வந்து சந்திச்சாங்க. என் கணவர் வெளிநாட்டில் வேலை செய்கிறாரு, எனக்கு முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய் கடன் இருக்குது. ஆனால் எனக்கு வெளிநாட்டிலிருந்து என் கணவர் ஐம்பதாயிரம் ரூபாய் தான் அனுப்புகிறாங்க. ரெண்டு பேர் குடும்பத்தில் இருக்கிறாங்க. ஒருத்தங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம். ஒரு பையன் இருக்கான், இப்போ தான் வேலை செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கான். நான் என்ன பண்ணுனா கடன் தீரும் அப்படின்னு என்னை வந்து கேட்டாங்க. அவங்களுக்கு நான் என்ன ஆலோசனை சொன்னேன் அப்படிங்கிறத தான் இப்போ உங்களுக்காக பதிவு செய்கிறேன். என்னங்க நீங்கள் இஸ்லாம்காரங்களுக்கெல்லாம் ஆலோசனை சொல்கிறீங்களா அப்படின்னா, எல்லா மனிதர்களுக்கும் ஆலோசனை சொல்லுவோம். அதில் எல்லா மதத்தில் இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனைகள் என்பது உண்டு. அந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் முதல்ல மனதில் தான் வருது, அதுக்கப்புறம் தான் வாழ்க்கையில் வருது. ஸோ நான் சொல்லக்கூடிய சூட்சமமான பரிகாரங்கள் மனதை தெளிவுபடுத்தி பிரச்சனையிலிருந்து வெளிவர வைக்கும். இப்போ அவங்களுக்கு சொன்ன பரிகார வழிபாட்டை சொல்கிறேன். முதல்ல கடன் என்னவாக இருந்தாலும் சரி, ஒரு முழு பேப்பர் எடுத்து அதில் உங்களோட மொத்த கடனையும் ஒவ்வொரு நாளும் எழுதணும். ஓகேங்களா? சிவப்பு கலர் பேனால உங்களுக்கு இருக்கக்கூடிய personal loan, home loan, ஃபினான்ஷியலில் என்ன லோன் இருக்கோ எல்லாம் எழுதி ஒரிஜினல் புனுகை பேப்பரோட நாலு கார்னர்லையும் தடவி அதை மடித்து ஐஸ்வர்ய தீப எண்ணெய்னு ஒரு தீப எண்ணெய் நம்மளோட டிவைன் சென்டரில் கிடைக்கும். ஒரு புது மண் அகல் விளக்கு வாங்கி அந்த தீபத்தை ஏற்றி அதுக்கு கீழே இந்த பேப்பரை வச்சிடணும் முதல் நாள். அடுத்த நாள் இரவு நீங்கள் தூங்க போகும்போது மறுபடியும் ஒரு பேப்பரை எடுத்து அதில் மொத்த கடனை எழுதி புனுகு தடவி அந்த பேப்பரை விளக்குக்கு கீழே வச்சுட்டு முந்தின நாள் வச்சிருந்த விளக்குக்கு கீழே இருக்கக்கூடிய பேப்பரை எடுத்து பிரியாணி இலையை கூட வச்சு எரிச்சிடணும். இதைய மாதவிடாய் நாளை தவிர மற்ற நாட்கள் எல்லா நாளும் செய்யணும். இதை ஆண்களும் செய்யலாம். இதனால என்ன ஆகும், என் மொத்த கடனை நான் எரிச்சிட்டேன், இதுதான் என் கடன், அதை கடவுள்கிட்ட சமர்ப்பணம் பண்ணிட்டேன், நான் எரிச்சிட்டேன், எனக்கு கடன் சரியாயிரும் அப்படிங்கிற ஒரு சைக்காலஜிக்கலா ஒரு விஷயத்தை உங்க மனதில் பதிவு செய்வீங்க. அப்படி மனதில் பதிவு செய்யும் போது இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல கதவுகளை திறந்து வாய்ப்புகளை உருவாக்கி தரும். இதைய செய்யுங்கம்மா அப்படின்னு சொன்னேன். இங்க ஒரே ஒரு விஷயம், அவங்களுக்கு நம்ம தீப ஆயில சொல்லலை. ஏன்னா இஸ்லாம் சகோதரர்கள் தீபம் ஏற்ற பழக்கம் இல்லை. வேற என்ன சொன்னோம், அவங்களோட குரான் புத்தகத்துல எழுநூத்தி எண்பத்தி ஆறாவது பக்கத்துல இந்த பே பேப்பரை வச்சிருங்கம்மா, ஒவ்வொரு நாளும் எழுதி வையுங்கம்மா, அடுத்த நாள் எடுத்து எரியுங்கம்மா அப்படின்னு சொன்னேன். அவங்க செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இதே பரிகாரத்தை முன்னாடி ஒருத்தங்களுக்கு சொல்லியிருந்தேன், அவங்க அதை செஞ்சு சரியா ரெண்டு மாசத்துல ஐம்பது சதவீத கடன் சரியாச்சு.
ஓகேங்களா? ஸோ உங்களுக்கும் கடன் சரியாகுவதற்கு இந்த சூட்சமமான கடன் நிவாரண பரிகார பூஜையை நீங்கள் செய்யலாம். இதை செஞ்சுட்டு அவங்களுக்கு என்ன சொல்றேன்னா, உடனே ஒரு சிறு தொழில் தொடங்குங்கம்மா. கணவர் வெளிநாட்டில் சம்பாதிக்கிறாருனாலும் நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள உங்கள் நேரத்தை காசாக்குங்க. அதனால சின்னதாக ஏதாவது உணவு கடை வைங்க, சாப்பாட்டு கடை வைங்க. அதன் மூலமாக வருமானத்தை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நாலு பேர்த்துக்கு நீங்கள் சாப்பாடு செஞ்சு கொடுத்தாவே அதனால அவங்களுக்கு பசி தீர்ந்துச்சுனாவே பல பிரச்சனைகள் தீருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதுதான் அவங்களுக்கு நான் கொடுத்த தீர்வு. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் நான் தீர்வுகளை தரேன். இதில் ஆன்மீகம் இருக்கும், அறிவியல் இருக்கும், ப்ராக்டிக்கலாக மனோவியலாக எப்படி சக்ஸஸ் ஆகிறதுன்னு சொல்கிறேன். உங்களுக்கு தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய கேஸ் ஸ்டடீஸை உங்ககிட்ட பகிர்ந்து கொள்கிறேன். நீங்களும் பிரச்சனையை பிரச்சனைங்கிறது வாழ்க்கையில் வந்துட்டு தான் இருக்கும். ஆனால் புது புது பிரச்சனையாக வரணும். வாழ்கிற பிரச்சனையோடையோ வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா காணாமல் போயிடுவோம். புது பிரச்சனை வருதுன்னா நீங்கள் வளர்றீங்கன்னு அர்த்தம். பழைய பிரச்சனையோடய போராடிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் வீழ்ந்துக்கிட்டே இருக்கிறீங்கன்னு அர்த்தம். ஸோ வளரணும்னு நினைக்கிறவங்க என்னையும் வந்து சந்திங்க. வளர்த்தி விடுகிறேன், வாழ்க்கை வளம் பெற. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க.